ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு என்ன வீடியோன்னா, இன்னைக்கு வந்து சனிவாரம். அதனால வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டு இன்னைக்கு காலையில் 4 மணிக்கு அலாரம் வச்சு ஏந்துக்கினேன். பார்த்தா சரியான மழை எங்கள் ஊரில். ஃபஸ்ட்டு சாமிக்கு சரி சரின்னு செஞ்சேன். ஆனாலும் கரண்ட் அப்பப்போ போய் வந்துருந்தது. படையலுக்கோசரம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நாமம் போடணும். நாமமும் போட்டுட்டாங்க. சஞ்சனா வந்து எனக்கும் போடு நாமம் அப்படின்னு இருந்தாங்க. சஞ்சனாக்கு சரணுக்கு நாமம் போட்டாங்க. அவங்க அப்பா தான் போட்டுன்னு இருந்தாங்க. அப்புறமா எனக்கும் போட்டு விட்டாங்க. சரணுக்கும் போட்டுன்னு இருந்தாங்க நாமம். வாயிலே வடையை வச்சுன்னு அவங்க அக்கா பார்த்துன்னு சிரிச்சுன்னே இருந்தான். ஆனாலும் அவனுக்கு மூணாவது வாட்டி போடுறது நாமம். அழிச்சு அழிச்சிட்டு அப்பா எனக்கு, அப்பா எனக்கு அப்படின்னு போட்டுன்னு இருந்தான். அப்புறமா எப்படியோ நாமெல்லாம் போட்டுன்னு ரெடி ஆகிட்டோம். சரி சாமி கும்பிடலான்ட்டு சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டோம். வழுக்கு வைக்கலான்னு சரி வழுக்கு வச்சுன்னு இருந்தேன். ஆனால் ராவுகாலம்லாம் பிறந்ததுன்ட்டு சரின்னு இலை போடு, எனக்கு வேறு பசி இருக்குது, பசங்களும் பசிக்குதுன்னு இருந்தாங்க. அதனால் சரி கப்பு கப்பான்னு சாமி கும்பிட்றதுக்காக இலை போட போகிறோம். இப்போ வந்து பச்சரிசி பொங்கி வச்சுருக்கேன். அப்புறமா தனியாக வெள்ளை சாதமாக பொங்கியிருக்கேன். வாழைக்காய் பொரியல், கீரையும் செய்யலான்னு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மழை வந்ததுனால எங்கே போய் கிள்ள முடியல. ஜோராக பேஞ்சுனே இருந்தது மழை. வீட்டில் இருக்கிறத வச்சு சாமி கும்பிடலான்னு வீட்டில் இருக்கிறத எல்லாமே எடுத்து செஞ்சு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். இப்போ வந்து சாமி கும்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம். சாமியெல்லாம் கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சாமி கும்பிட்ற டைமில் கபான கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. இடி மழையுமா இருக்கிறதுனால இந்த கரண்ட்டுக்காரன் கூட இப்படி பண்ணுறாங்க சாமி கும்பிட்றப்ப. ஆனாலும் எப்படியோ ஒன்று சாமி கும்பிட்டே இருந்தோம். வீட்டில் வந்து லைட் ஒன்று இருக்குது, அதனால வெளிச்சமாக தான் இருந்தது. அப்புறமா அவங்க வந்து தேங்காய் உடச்சி எடுத்துன்னு வந்திருந்தாங்க.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. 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 கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
இப்போ ஒவ்வொருத்தரா வந்து சாமி கும்பிட்டு இருக்காங்க. எல்லாரும் கோவிந்தா போட்டாங்க. எங்க பையன் சரணும் போட்டுன்னு வந்தான். இப்போ வந்து சஞ்சு சாமி கும்பிட்டு இருக்கு. இப்போ சரணா வந்து சாமி கும்பிட்டு இருக்கான். அவன் கும்பிட்றத பாருங்க. அவங்க அக்கா வந்து கற்பூரம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுது. அதனால அவங்க அப்பா தான் எடுத்து கொடுத்து.
கோவிந்தா கோவிந்தா.
நானும் தீபார்த்தனை காட்டின்னு இருக்கேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு பதியாக இருக்கிறவங்க தலுக்கு சோறு கலக்கி பசங்களுக்கு கொடுக்கணும். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பதியாக இருக்கிறவங்க ஒரு பதி முடிச்சுட்டு எல்லாம் சாப்பாடும் கலக்கி எல்லாருக்கும் தரணும் ஃப்ரெண்ட்ஸ். சஞ்சு. சரண்.
சரி, நான் சாப்பிடுறேன்.
ஒரு பதியும் முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கரண்ட்டும் வந்துடுச்சு. சரண் வந்து எனக்கு தனியாக இலை போட்டு சாப்பாடு போடு அப்படின்னா, எப்படியும் மூணு இலை வாங்கின்னு வந்தோமேன்ட்டு சஞ்சுக்கு சரணுக்கு போட்டுட்டு, அப்புறமா நடு வீட்டில் இருக்கிற இலைய வந்து எங்கள் வீட்டுக்காருக்கும் வச்சுட்டேன். அவங்கெல்லாம் சாப்பிட்றத பார்த்துன்னு உக்காந்து இருக்கேன் நான். அவங்க சாப்பிட்ட பிறகு நானும் சாப்பிட்லான்னு.
சரி, thank you.
ஒரு நல்லா இருக்கா? மசாலாடா? சரி, டன்.
நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டேன். சாமியும் கும்பிட்டோம். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.